அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சகலத்தையும் வசியம் பண்ணும் மூலிகையை காமிக்க போகிறேன். இந்த மூலிகை பேர் வந்து பார்த்திங்கன்னா கவில் தும்பை. அந்த செடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி தான் இருக்கும். சிகப்பு கலர் தண்டு இருக்கும். கவில் தும்பை. கவில் தும்பைனா பூ வந்து கவுந்து கிடக்கும். இதை பாருங்கள், பூ வந்து தலைகீழாக இருக்கும். இந்த தும்பைக்கு வந்து தலைகீழாக இருக்கும். கவில் தும்பை. இதில் வந்து நான் அஞ்சனம் செய்கிற முறையை சொல்லித்தரேன். உங்களோட ஜனன கால ஜாதகத்தை எடுத்துன்னு போயிட்டு உங்களோட திதி, எந்த திதியில் நீங்கள் பிறந்துருக்கிறீங்களோ அதை நீங்கள் பார்த்து புஷ்கர் நவாம்சம்னு ஒன்று இருக்கும். எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருப்பேன் புஷ்கர் நவாம்சம்னு. அந்த டைமிங்கை வந்து நீங்கள் கணிச்சு செவ்வாய்க்கிழமையாக இருக்கணும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும். இந்த செடி பிடுங்குற நேரமாக நல்ல ஓரையாக இருக்கணும். இதை வந்து சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணிவிட்டு இந்த செடிக்கு வந்து நீங்கள் சம்மூலத்தையும் நீங்கள் எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுட்டு நிழலில் வச்சுட்டு காஞ்சி புடம் போடணும்னு சொல்லுவாங்க. புடம்னா ஒரு சட்டி எடுத்துக்கணும். சட்டிக்குள்ளே இதை வச்சுட்டு இந்த இந்த மூலிகையை ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு சட்டியை கவுத்து ஏழு சீலை மண்ணை வச்சு வரக அடுப்பில் எரிய வச்சுட்டு அதில் ஒரு கறி கிடைக்கும். ரெண்டரை மணி நேரம் எரியணும். அப்போது வந்து அந்த கறியில் வந்து ஜவ்வாது, புனுகு, மஸ்கத்தரு, கோரோசனை இந்த மாதிரிலாம் போட்டு இந்த வந்து திலகமாக வச்சு உங்களோட குல தெய்வத்தை நினச்சி திலகமாக வச்சுன்னு வரும்போது சகலமும் வசியம் நடக்கும். இதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த திலகத்தையும் உங்களுக்கு அற்புதமாக சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒரு தாய்த்து முறையும் சொல்லித்தரேன். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.